இது நெய் விளக்கு எல்லாமே ஏற்றுறாங்க. இங்கே பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஒரு வழியாக சாமி நாளைக்கு நின்றுச்சு. இங்கே பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னடா நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து 2 வாரம் ஆயிடுச்சுன்னு எல்லாரும் நினைப்பீங்க. ஏன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து ஒரு 5-6 பேர் நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் பெரிய நன்றி. இப்போ எதனால வந்துட்டு வீடியோ வரலன்னு நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை, அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ வரல. எல்லாம் நினச்சிருப்பீங்க சேனலே நிப்பாட்டிட்டாங்களா அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. இந்த சேனலை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சேனலை ரன் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். கொஞ்சம் டைம் சரியில்லைன்னு கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருந்தோம். இப்போ வந்துட்டு இதுக்கப்புறம் கண்டினியூவாக வீடியோ வரும். எல்லாம் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இப்போ எதனால் இந்த பதிவுனா, எங்கள் ஊரில் அதாவது திருப்பஞ்சிலியில் வந்துட்டு இன்னைக்கு சித்திரை தேர் திருவிழா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான ஒரு வீடியோவாக தான் இது இருக்க போகுது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலில் போயிட்டு சந்திப்போம். A to Z என்ன நடக்குதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். சரி வாங்க, ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு, வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ நம்ம வந்துட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இன்னும் தேர் வடம் பிடிக்கல. ஆனால் வந்துட்டு சாமியை பார்க்கறதுக்கு வந்து நிறையா பக்தர்கள், மக்கள் எல்லாருமே வந்துட்டு சாமி பார்க்கறதுக்கு லைனில் நின்றுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் லைனில் நின்றுட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், ஒரு வழியாக தேர் பக்கத்தில் போயாச்சுங்க. இங்கே இருங்க, சுற்றிக்கும் அன்னதானம் ஃபுல்லாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் தேர்லேருந்து பார்க்கல ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய தேர்னு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம திருப்பைஞ்ஞீலி சித்திரை மாதம் தேர். பார்த்துக்கோங்க. நிறையா பாட்டி, குழந்தைங்க நிறைய பேருங்க இங்கே பாருங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பார்த்து ஏறணும். ஃபுல்லாக செம்ம பெருசாக இருந்துச்சுங்க, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அதுவும் நம்ம இந்த தேர் மேலே ஏறி சாமி கும்பிட்றதுன்றது ஒரு பெரிய பாக்கியம். நீங்கள் எல்லாருமே இப்போ இந்த சாமியை பார்த்து வணங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், தேருக்கு நேர் வந்து பார்த்திங்கன்னா வடக்கயிறுலாம் போட்டு இருக்குது. இப்போ 3 மணிக்கு வடம் பிடிக்க போகிறாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம தேர் மேலே வந்துட்டு நீலீஸ்வரரை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, இப்போ தேர் வந்து புறப்படுறதுக்கான வேலைங்களை எல்லாமே பார்த்துட்ருக்காங்க. இங்கே பாருங்க, பின்னாடி சன்னை போட போட இந்த மோளம் அடிச்சுட்டே போவாங்க. இப்போ வந்து அந்த மோளம் கட்டுறதை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்க, இதுதான் தேரோட பேக் சைடு வியூ. அதுக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அன்னதானம் வந்து போட்டுட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குங்க. மணி வந்துட்டு கரெக்டாக 2:30. இங்கே பாருங்க, 3 மணிக்கு தேர் வந்து கரெக்டாக வடம் பிடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 மணின்னு போட்டிருந்தாங்க. இன்றைக்கி வெயில் அதிகமாக இருக்கிறதுனால 3 மணிக்கு தான் வந்துட்டு தேர் வடம் பிடிக்க போகிறாங்க. இங்கே பாருங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் ஃப்ரண்ட்டில் பார்க்கலாம். பாருங்க, இப்போ நம்ம தேருக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்தாச்சு. கீழே வந்துட்டு நிறையா பேர் வந்து நெய் விளக்கு எல்லாமே ஏற்றுறாங்க. இங்கே பாருங்க, முன்னாடி வந்துட்டு இப்போ வந்துட்டு ரெண்டு சின்ன குதிரையாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா பெரிய குதிரையாக சிகப்பு குதிரை ரெண்டு பெருசாக இருக்கும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம திருப்பஞ்சலி நீலீஸ்வரரோட சித்திரை மாதம் பெரிய தேர். பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம போய் மேலே சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு மேலே உள்ள சாமி ஆட் பண்ணுறேன், எல்லாரும் பார்த்து வணங்கிக்கோங்க. இங்கே பாருங்க, செம்ம பெருசு ஃப்ரெண்ட்ஸ் தேர். வா, நம்ம திருச்சி சுற்று வட்டாரத்துக்கு இந்த நீலீஸ்வரர் தேர் வந்து ரொம்பவே பெருசுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. இங்கே பாருங்க, தேரோட வடக்கயிறை பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. வா, இன்னும் இங்கே வந்துட்டு நிறையா சுற்றி போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. அது ஸ்ட்ரைட்டாக வடம் பிடிச்சதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ தூரம் லென்த்துன்றது தெரியும். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு என்னை பொறுத்தவரையிலும் ஒரு 350-400 மீட்டர் வரையிலும் இந்த கயிறு வடங்கயிறு வரும். பாருங்க, கோயில் முன்னாடி தான் இப்போ நம்ம நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். பாருங்க, இன்னும் கூட்டம் வர ஆரம்பிக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பயங்கர வெயில் அடிச்சிட்ருக்கு. இதுக்கப்புறம் வந்துட்டு டைம் அறிவிச்சிட்டாங்கன்னா மேலே சாமி பார்க்குறது எல்லாமே ஸ்டாப் பண்ணிவிட்டு தேரை வந்து ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வந்து சேர்ந்து இழுக்க ஆரம்பிச்சிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க. வா, சரி ஃப்ரெண்ட்ஸ், தேர் வடம் பிடிச்சதுக்கப்புறம் சந்திக்கலாம். ரிட்டன் வந்து கோயிலை சுற்றி இதே இடத்துல வந்து நிற்கும். வாங்க, தேர் வடம் பிடிச்சதுக்கப்புறம் கோயிலை சுற்றி வர வீடியோ கன்டினியூ பண்ணுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, இப்போ தேர் வரப்போகிறதுனால கோயிலை சுற்றியும் தண்ணி வண்டியை விட்டு தண்ணி விட்டுட்ருங்க. ஏன்னா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்களேன், வெயில் வந்து மொட்டை வெயிலுங்க. இங்கே பாருங்க. ஆனால் ஒவ்வொரு மூலைக்கும் வந்துட்டு நீர்மோர் ஊற்றுறாங்க. அந்த மூலையிலையும் சனி மூலையிலையும் நீர்மோர் ஊற்றுறாங்க, அங்கேயும் நீர்மோர் ஊற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சனி மூலையை விட்டு அங்கேயும் சாப்பாடு போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, வடம் பிடிச்சதுக்கப்புறம் தேர் எப்படி சுற்றி வருது, எவ்வளோ கூட்டத்தோடன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஒரு வழியாக தேர் சனி மூலைக்கு வந்துருச்சு. எவ்வளோ கொள்ள பக்தர்கள் நிற்கிறாங்கன்னு பாருங்க. எவ்வளோ பெரிய தேர் பாருங்க. வா, செம்ம க்ரௌடுங்க. இன்னும் பக்கத்தில் போய் காட்டுறேன் வாங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வினோதா எல்லாருமே தேர் பார்க்க வந்திருக்கோம். இங்க பாருங்க, தேர் பின்னாடி நின்றுட்டு இருக்கு. சரி வாங்க போயிட்டு பக்கத்தில் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ வந்துட்டு நான் ஃபேமிலியாக எல்லாருமே வந்துட்டு பாப்பா வினோதா எல்லாருமே வந்திருந்தோம். கூட்டத்தை பாருங்கள். நான் வந்துட்டு உங்களுக்கு முன்ன வந்து வீடியோ போட்டிருக்கையில சும்மா கொஞ்சம் தான் கூட்டம் இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு இப்போ தேர் வடம் பிடிச்சு தேர் கரெக்டாக சனி மூலையில் நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிலைக்கு போயிடும். இப்போயே மணி வந்துட்டு 6:15 ஆயிடுச்சு. இங்கே வருங்க, மக்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு சந்தோஷத்தோட பயங்கரமான கூட்டத்தோட இங்கே பாருங்க, தேரை வந்து வடம் பிடிச்சி எல்லா மக்களும் நம்ம நீலீஸ்வரரை நிலைக்கு வந்து நிப்பாட்டுறதுக்கு ரொம்ப சந்தோஷத்தோட எல்லாருமே வடகயிறை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கரெக்டாக நிலாவும் வந்துருச்சு. ஏன்னா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இருட்டாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, மணி இப்போயே 7 ஆயிடுச்சு. எப்போ வந்துட்டு தேரை வந்து நிப்பாட்ட போகிறாங்கன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக இன்றைக்கி தேர் நின்றும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்துட்டு வந்துட்டிங்கன்னா நீலீஸ்வரர் தேர் வந்துட்டு நிலைக்கு நின்றுச்சு. இங்க பாருங்க, செம்ம கூட்டமாக இருக்குங்க. சரி வாங்க போயிட்டு முன்னாடி போய் விளக்கு போடலாம். இங்க பாருங்க, செம்ம கூட்டம். அங்கே பாருங்க, அங்கே சைடில் வந்துட்டு ஆளுங்கெல்லாம் சாமி பார்க்க வந்து நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. தீனி கடை, பலூன் எல்லாம் இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருங்க, ஒரு வழியாக சாமி நிலைக்கு நின்றுச்சு. இங்க இருங்க, இதான் சாமி கயிறோட வடங்கயிறு. ஃபுல்லாக எல்லா பக்தர்களும் சாமி கும்பிட்டு அவங்கவுங்க வீடு திரும்பிட்டாங்க. நாங்களும் இந்த திருவிழாவை இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா விளையாடுறத. வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. பாய். எங்க பாப்பா பாரு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்க இருங்க, ஏதோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணி போட்டிருக்கோம். ஏன்னா செம்ம கூட்டம், அதுவும் இல்லாமல் இருட்டாயிருச்சு. தேர் நிலைக்கு கரெக்டாக 7:30 மணிக்கு நின்றுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.